அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிங்கிள் விண்டோ போர்ட்டலில் 2 பிளாக் இருக்கிற மாதிரி ஒரு பிளான் வந்து நம்ம போட்டோம். அது பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய இந்த ஃபைலுடைய சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது கமர்ஷியல் கமா ரெசிடென்ஷியல் அப்படின்ற டைட்டில் கீழே போட்டிருக்கோம். இதோடைய ஆக்குபை டைப் வந்து கமர்ஷியல் கமா ரெசிடென்ஷியல். ஸோ அதே மாதிரி இது 2 பிளாக் இருக்கக்கூடிய ஃபைல். நான் முதல்ல போடக்கூடிய ஃபஸ்ட்டு 2 பிளாக் ஃபைல் அப்படின்னா அது இதுதான். So total number of blocks வந்து பார்த்தீங்கன்னா, டோட்டல் நம்பர் ஆஃப் பிளாக்ஸ் பார்த்தீங்கன்னா 2 அப்படின்னு இருக்குது. ஸோ 2 பிளாக் வச்சு நம்ம எப்படி ஃபைல் போட்டிருக்கோம், அதோடைய செட்பேக்ஸ் வந்து எப்படி கொடுத்துருக்கோம், அந்த டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சிங்கிள் விண்டோ போர்ட்டலுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். கிளாஸ் ஃபீஸஸ் வந்து 12,000. அது மட்டும் இல்லாமல் ஃபைலுமே போட்டு கொடுத்துட்ருக்கோம். 1500க்கு நம்ம சிங்கிள் விண்டோ போர்ட்டல் ஃபைல் போட்டு கொடுத்துட்ருக்கோம். ஃபார் இன்ஜினியர்ஸ், லேண்ட் ஓனருக்கு யாருக்கும் நம்ம பண்ணுறதில்ல, ஒன்லி இன்ஜினியர்ஸ்க்கு மட்டும்தான். யாராவது வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் உங்கள் கூட பேசுகிறேன். அதேமாதிரி சிங்கிள் விண்டோ போர்ட்டல் கிளாஸஸ் இருக்குது, அதுக்குமே அதே நம்பர் தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய எஃப்எம்பி சைட், இதோடைய லேண்ட் வந்து 870 அப்படின்னு ஸ்கொயர் மீட்டர் சொல்றது தான் இதோடைய ஏரியா. இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸிஸ்டிங் டீட்டெயிலில் இது வந்து ஷாப் வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸிஸ்டிங் வந்து கமர்ஷியல், இப்போ வந்து நம்ம அதை ரெசிடென்ஷியலாக போடுறோம். ரெசிடென்ஷியல்லே கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்குது. இந்த ப்ரொபோஸ் டீட்டெயில் வந்து இங்கே எவ்வளோ தூரம் கொடுத்துருக்காங்க. இண்டிவிஜுவல் ரெசிடென்ஷியல் வந்து எவ்வளோ ஸ்கொயர் மீட்டர், கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து ஒரு 46 ஸ்கொயர் மீட்டரும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் 49 ஸ்கொயர் மீட்டரும் நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதே மாதிரி ப்ரொபோஸ்டு டீட்டெயில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இண்டிவிஜுவல் ரெசிடென்ஷியல் அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா நம்பர் 1 பிளாக்ஸ் வந்து 2ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பிளாக் 1 ஃப்ளோர் 1ல் எவ்வளோ யூனிட் ஏரியா நம்ம யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி பிளாக் 1 ஃப்ளோர் 1லையும் பிளாக் 2 ஃப்ளோர் 1ல், அதாவது பிளாக் வந்து 1 வந்து 2 ஃப்ளோரு கிரவுண்ட் ப்ளஸ் 1, பிளாக் 2 வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும். ஸோ அதே மாதிரி பார்க்கிங் என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள். கார் பார்க்கிங் 0 நம்ம 2 கொடுத்துருக்கோம். 2 வீலர் பார்க்கிங் 1 கேட்டிருக்காங்க, நம்ம 2 கொடுத்துருக்கோம். ஸோ அது மாதிரி அவங்க என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றது எல்லாமே நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். இதில் என்னென்னா செட்பேக்ஸ் வந்து பிளாக் 1உடைய செட்பேக்ஸ் பாருங்கள், 1 மீட்டர் மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லுது. ஸோ ஓகேங்களா, ஃப்ரண்டேஜ் மட்டும் 1 மீட்டர், நமக்கு இடம் தாராளமாக இருக்கிறதுனால நம்ம நிறைய கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஃப்ளோர் 2க்கான செட்பேக்ஸுமே இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ பிளாக் 2க்கான செட்பேக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து செட்பேக்ஸ் வந்து அதுக்கும் ஃப்ரண்டேஜ் 1 மீட்டர் கொடுத்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எங்கே நிறையாவே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஃபைல் சேலுக்கு தான் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா 999 பே பண்ணிட்டு நீங்கள் இந்த ஃபைல் வந்து வாங்கிக்கலாம், அதாவது இந்த ஆட்டோகேட் ஃபைல். ஸோ இதுதான் வந்து நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த existing commercial and residential 2 block file. ஓகேங்களா, இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து proposed and existing ground floor plan இந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஷாப்ஸு, இது வந்து ப்ரொபோஸ்டு பில்டிங். இப்போ நம்ம இது பண்ணுறோம், இது எக்ஸிஸ்டிங். ஸோ அனதராக இது வந்து ப்ரொபோஸ்டு ஃபஸ்ட்டு ஃப்ளோர், இது அனதராக பிளாக். இது உங்களுக்கு சைட் பிளான் பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியும். ஸோ சைட் பிளான் வந்து இதை விட இது பார்க்கலாம், சாம்பிளுக்கு வரைஞ்சிருக்காங்க. ஸோ சைட் பிளான் பாருங்கள், இது எக்ஸிஸ்டிங் பில்டிங்கு, அனதராக இது வந்து ப்ரொபோஸ்டு, இது ஒரு ப்ரொபோஸ், இது பிளாக் 1, இது பிளாக் 2, இது எக்ஸிஸ்டிங் ஷாப்பு.
இதில் பார்த்தீங்கன்னா கலர் கோடிங் வந்து செட் பேக்ஸ் வந்து எல்லாமே கொடுத்துருப்போம். ஸோ கிளாஸஸ் எடுக்கிறோம். இந்த ஃபைலுமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். உங்களுக்கு கிளாஸஸ் வேணும் அப்படின்னா நம்ம கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். சிங்கிள் விண்டோ போர்ட்டல் வந்து கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். ஆட்டோகேட் கிளாஸஸுமே எடுத்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் என்னுடைய தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். இந்த வீடியோ யாருக்கு தேவையோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.